விக்டோரியா மற்றும் ஆல்பர்ட்.
ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு ஹார்ஷான வின்டர் சீசனை கடந்து பிரிட்டன்ல இருந்த அரச குடும்பத்தோட இளவரசிக்கு அன்னைக்கு 17வது பிறந்த நாளை கொண்டாடுறதுக்காக அவங்க குடும்பமே ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. அதுக்காக பல மாசங்களுக்கு முன்னாடி இன்விடேஷனையும் அனுப்பி வச்சுட்டாங்க. இன்விடேஷன் கிடைச்ச எல்லாரும் வந்து கலந்துக்கிட்டாங்க. முக்கியமா ஜெர்மனி ராயல் ஃபேமிலியில இருந்தும் வந்தாங்க. நாம கேட்டுக்கிட்ட போயிட்டு இருக்கோம். நல்லா கேட்டுக்க ஆல்பர்ட், நான் இளவரசிய ஜெயிக்க தான் போயிட்டு இருக்கேன். நீ என் தம்பிங்கிற முறையில இந்த உதவியை செஞ்சுதான் ஆகணும். அப்புறம் இன்னொரு விஷயம், நான் ஏதாவது காமெடியா சொன்னனா
ஏர்ன்ஸ், நம்ம இந்த விஷயத்தை கிட்டத்தட்ட 100 தடவைக்கு மேல பேசிட்டோம். நான் சிரிக்கணும்.
அப்புறம் நான் என்னோட கவிதைய சொல்லும்போது,
அப்ப நான் சிரிக்கணும்.
அப்புறம் நான் அவங்கள டான்ஸ் ஆட கேட்கும்போது,
அப்ப நான் தலையாட்டணும். இங்க பார், ஒருவேளை அவங்களுக்கு உன்னை பிடிக்காம போச்சுன்னா அப்ப நீ என்ன பண்ணணும்னு யோசிச்சியா?
<laughs> காமெடி பண்றியா? நானும் ஒரு அரச குடும்பத்தை சேர்ந்த பணக்காரன். இப்ப கூடவா அவங்களுக்கு பிடிக்காதுன்னு சொல்ற? அது அவங்களாதான் இருக்கணும். கமான். என் ராணியே, நான் தான் இளவரசன் ஏர்ன்ஸ். ஜெர்மனியிலிருந்து உங்களை வாழ்த்துறதுக்காகவே இங்க வந்திருக்கேன்.
Welcome இளவரசர் எர்ன்ஸ்ட். உங்களை என் நாட்டுக்கும் என் பிறந்தநாள் விழாவுக்கும் வரவேற்கிறேன். உங்களுடைய பயணம்லாம் சௌகரியமா இருந்ததா?
அற்புதமா இருந்தது.
என்ன நடுவில் ஒரு கரடி தான் வந்து போச்சு.
நான் என்ன சொன்னேன்? நான் நடந்து வரும்போது அந்த பாதையில ரோஜா பூ இதழ்களை தூவதானே சொன்னேன்.
சரி, இவர் யாருன்னு சொல்லவே இல்லையே.
பிரின்ஸ் ஆல்பர்ட் என்றானியே, உங்க அழகை பத்தி எங்க நாட்டுல நிறைய பேர் பேசிட்டு இருப்பாங்க. ஆனா அதை நான் நம்பல. இப்போ நேர்ல வந்து பார்த்தாதான் அந்த உண்மை என்னன்னு தெரியுது.
என்ன மன்னிச்சிடுங்க என் ராணியே, என் தம்பி இப்படிதான் ஏதாவது ஒண்ணு பேசிக்கிட்டே இருப்பான்.
மன்னிப்பு கேட்க வேண்டிய அவசியம் இல்ல. சரி வாங்க, நம்ம பார்ட்டிக்கு போகலாம். ஆல்பர்ட் ரொம்ப அற்புதமா அழகா இருக்கிறாரு. உங்களை பார்த்த அந்த நொடியை என் இதயம் துடிக்க மறந்துடுச்சு. மறுபடியும் உங்களை எப்ப சந்திப்பேன்னு ரொம்ப ஆவலோட நான் காத்திருக்கிறேன்.
என்ன மன்னிச்சிடுங்க இளவரசியே, நீங்க இத பார்க்கணும்னு தான் நான் கொண்டு வந்தேன்.
என் அன்பான விக்டோரியா, நான் இன்னைக்கு கிளம்பும் போது உங்களுக்கு குட் பை சொல்லாம போனதுக்கு மன்னிச்சிருங்க. ஜெர்மனில எனக்கு ஒரு அவசரமான வேலை வந்துடுச்சு, அதான் சொல்லாம கொள்ளாம கிளம்பிட்டேன். உங்களை பத்தி இன்னும் தெரிஞ்சுக்கிறதுக்காக வாரம் வாரம் இதே மாதிரி ஒரு லெட்டர் எழுதி நான் உங்களுக்கு அனுப்ப போறேன். என்னோட விதி தான் உங்களை இன்னைக்கு என்ன பார்க்க வச்சிருக்கணும். உங்களோட பிறந்தநாள் வாழ்த்துக்களை நான் தெரிவிச்சுக்கிறேன். இப்படிக்கு உங்கள் ஆல்பர்ட். அதோட ஏர்ன்ஸ் ஹலோ சொல்ல சொன்னாரு.
<laughs> நான் சந்தோஷப்பட்டேன்னு அவருக்கு சொல்லிடுங்க.
அப்படியே செய்கிறேன் இளவரசியே.
அவர் சொன்ன மாதிரியே ஆல்பர்ட் விக்டோரியாக்கு வாரம் ஒரு லெட்டர் எழுதி அனுப்பிட்டு இருந்தாரு. அவரோட லெட்டர்ஸ் நல்லா ரசிக்கும்படி இருந்தது. இளவரசிக்காக அவர் எழுதின கடிதங்கள்ல இருந்த வார்த்தைகள் என்கரேஜிங்கா தான் இருந்தது. அது மட்டும் இல்லாம அவங்களோட அட்வைசர்ஸ் அவங்களுக்கு சொன்ன மாதிரி ஜெர்மனி நாடும் அங்கிருந்த எல்லாரும் ரொம்ப பாசிட்டிவா தான் இருந்தாங்க. வாரங்கள் மாதங்களாச்சு. அதுல விக்டோரியா ஆல்பர்ட்டோட ரிலேஷன்ஷிப்பும் நல்லா இருந்தது. அவங்க ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் மனசார நல்லா புரிஞ்சுக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு நாள்,
என்ன மன்னிச்சிடுங்க my Lord, லண்டன்ல இருந்து இப்பதான் ஒரு லெட்டர் வந்திருக்கு.
அடடா,
அவங்களோட அங்கிள் இறந்ததுக்கு அப்புறம் கிங் வில்லியம் the fourth Victoria திடீர்னு அந்த தேசத்தோட ஒரு ஸ்பாட்லைட்டா மாறினாங்க. அதுவும் 18 வயசுல இங்கிலாந்தோட ராணியா ஆனாங்க. வெஸ்ட் மினிஸ்டர் ஆபியால சரியா ஒரு வருஷத்துக்கு அப்புறம் சில பொறுப்புகளுக்காக விக்டோரியாவை த்ரோன்ல உட்கார வச்சாரு. சின்ன வயசுலயே ராணியான விக்டோரியா அவங்க வேலைகளை பார்க்க ஆரம்பிச்சாங்க. ஆல்பர்ட்டோட பல அட்வைஸ்களை கேட்க ஆரம்பிச்சாங்க. அது ரொம்ப சந்தோஷமாவும் செயல்படுத்தினாங்க.
ஏதாவது சொல்லணுமா லார்ட் மெல்பர்ன்?
சொல்றதுக்கு எதுவும் இல்ல மகாராணி.
எனக்கு ஒண்ணு மட்டும் புரியவே இல்ல. ஆல்பர்ட் இவ்வளவு நாளா எனக்கு கடிதங்கள் எழுதாம இருக்க மாட்டாரு. எனக்கு தெரியும், அவங்க அப்பாவை பாக்கறதுக்கு ஒரு தூதுவன் அனுப்புங்க.
ராணி, அதுக்கு அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன்.
உன்னை இப்ப நான் நினைக்கிறதுக்கெல்லாம் சொல்லல my Lord Melbourne. நான் சொல்றத மட்டும் நீங்க செய்யுங்க. ஆல்பர்ட்டை பத்தி எனக்கு உடனே தெரிஞ்சாகணும்.
நீங்க சொல்ற மாதிரி நான் செய்யறேன் ராணி.
ஆல்பர்ட், உங்களை பார்த்ததுல எங்களுக்கு சந்தோஷம் இளவரசர் ஆல்பர்ட்.
அங்கிருந்து தான் ஆரம்பிச்சது.
ஜெர்மனில இருந்து என்ன கொண்டு வந்தீங்க?
உங்ககிட்ட நான் பேசுறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு. இப்போ நம்ம அதை பத்தி பேசலாமா?
கண்டிப்பா கண்டிப்பா. ஓ ஆல்பர்ட், நான் உங்களை ரொம்ப மிஸ் பண்ணேன்.
ஆமா, நானும் தான். விக்டோரியா.
ராணி விக்டோரியான்னு தானே சொல்ல வரீங்க?
ஆமா, அதேதான். <laughs>
உங்களுக்காக நான் டீ கொண்டு வந்திருக்கேன் மகாராணி.
அப்படியே நம்மளுடைய விருந்தினருக்கு ஒரு கப் கொண்டு வாங்க.
அதை நான் ஏற்கனவே தயார் பண்ணிட்டேன் மகாராணி.
உங்க அங்கிள் இறந்தப்போ நான் இங்க இல்லாததுக்கு என்னை மன்னிச்சிடு.
அது எனக்கே அதிர்ச்சியா தான் இருந்தது. எதுவும் கடந்து போயிடுந்தான். ஆனா இப்ப பொறுப்புகள் எனக்கு தான் அதிகமாயிடுச்சு.
நான் கேள்விப்பட்ட வரைக்கும் நீ அற்புதமா பண்ணியிருக்க.
அப்படியா சொல்றீங்க?
ஆ ஆமா.
அப்படி நீங்க என்னை பத்தி என்ன கேள்விப்பட்டீங்க சொல்லுங்க?
உங்க நாட்டை பத்தி ஒரு விஷயம் கூட விடாம எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிட்டீங்களாமே.
அவ்வளவுதானா?
அப்புறம் ஒரு ஜெர்மனி விஷயத்த கூட.
நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கலாமா ஆல்பர்ட்?
ஆ கண்டிப்பா.
நான் இப்போ என்ன கல்யாணம் பண்ணிக்கிறீங்களான்னு கேட்டா என்ன சொல்லுவீங்க?
கல்யாணமா?
ஆமா.
அது ஒரு ராணிய ஒரு சாதாரணமான ஆள் கல்யாணம் பண்ணிக்கிட்டா நல்லா இருக்குமா சொல்லுங்க?
நான் இப்ப என்ன சொல்ல வந்தேன்னா ஆல்பர்ட்?
ஓ, நான் சம்மதிப்பனான்னு கேட்குறீங்களா?
ஆமா, நீங்க இதுக்கு சம்மதிக்கிறீங்களான்னு தான் நான் கேட்டேன்.
நான் அதை யோசிச்சு சொல்லட்டுமா?
கண்டிப்பா. நீங்க பொறுமையா யோசிச்சு பதில் சொல்லுங்க.
<laughs> வெல், நீங்க அந்த மாதிரி சொல்றீங்கன்னா.
உங்களுக்கு சம்மதமா?
இல்ல, நான் ஒத்துக்கிட்டேன்றதை தான் நான் அந்த மாதிரி சொன்னேன்.
குயின் விக்டோரியாவுக்கும் பிரின்ஸ் ஆல்பர்ட்டுக்கும் கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் அந்த நாடு மேலும் நல்லா இருந்தது. அந்த நாட்டுல இருந்த எல்லாரும் அவங்க கல்யாணத்துக்கு வந்திருந்தாங்க. பக்கிங்ஹாம் பேலஸ் கிட்ட இருந்த மக்கள் எல்லாரும் அவங்களுக்கு அவங்களோட கல்யாண வாழ்த்துக்களை சொல்லி அவங்கள மனதார பாராட்டினாங்க. அதுக்கப்புறம் அந்த ராயல் கப்புள் சீக்கிரமே அவங்க நினைச்ச மாதிரி அந்த நாட்டோட வேலைகளை ஒவ்வொன்னா ஆரம்பிச்சிட்டாங்க.
நம்ம இந்த மாதிரி மீட் பண்றதை நிறுத்தி ஆகணும்.
நான் இன்னைக்கு உங்களை சந்திக்க வந்தது ஒரு முக்கியமான விஷயத்துக்காக தான்.
நம்ம அஃபிஷியலா பேசுறதா இருந்தா அது நம்ம மாளிகையிலேயே பேசிருக்கலாமே.
இல்ல, அத மாளிகையில பேச முடியாது ஆல்பர்ட்.
எனக்கு ஒன்றும் புரியல.
ஆல்பர்ட், அது வந்து என்னன்னா, நான் இப்போ
<laughs> நீ நீ
ஆமா, தாயாக போறேன்.
இது அற்புதமான விஷயம். <laughs>
அந்த கப்புள் சீக்கிரமே பேரண்ட்ஸ் ஆயிட்டாங்க. ஆனா பேலஸ்ல அந்த மாதிரியே நிறைய குழந்தைகள் தென்பட ஆரம்பிச்சிடுச்சு.
பசங்களா நில்லுங்க. அச்சச்சோ.
அந்த ராயல் ஃபேமிலியில போக போக 9 குழந்தைகள் ஆனாங்க. குடும்பம் வளர்ந்த மாதிரியே குயின் விக்டோரியாவுக்கும் சில விஷயங்கள்ல சந்தேகங்கள் வர ஆரம்பிச்சது. அதுவும் அந்த விஷயங்கள் ரொம்ப சின்ன விஷயங்கள்.
ப்ளூவா கிரீனா சொல்லுங்க ஆல்பர்ட்.
என்னை பொறுத்த வரைக்கும் ப்ளூ கலர் போட்டால் தான் நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
ஆல்பர்ட், நீங்க இல்லாம நான் என்ன பண்ணுவேன்?
நீ ஒரு தைரியமான, உறுதியான, அழகான ஒரு பெண். என் உள் உணர்வு என்ன சொல்லுதுன்னா உன்னால சமாளிக்க முடியும்னு.
எனக்கு அப்படி தெரியல. என்னோட வாழ்க்கையில எப்பவும் கஷ்டம் வராம இப்படியே சந்தோஷமா இருந்தா நல்லா இருக்கும்.
கண்டிப்பா இருப்ப. ஆனா இந்த மாதிரி நாள்ல நீ எதுக்காக இப்போ அந்த மாதிரிலாம் பேசுற? இப்போ வர செவ்வாய்க்கிழமைக்குள்ள இந்த டாக்குமெண்ட்ல சைன் பண்ணி நம்ம பிரைம் மினிஸ்டர் கிட்ட கொடுக்கணும். அவர்கிட்ட இது அனுப்புறதுக்கு முன்னாடி இந்த ரெண்டு இடத்துலயும் நீ கையெழுத்து போடணும். நான் சொல்றதை கேட்குறியா?
இங்க பாருங்க, ஆல்பர்ட் எட்வர்ட் கிட்ட நீங்க கொஞ்சம் பேசி பாருங்க. அவன் இப்பெல்லாம் கொஞ்சம் மோசமா விளையாடுறான்.
கண்டிப்பா விக்டோரியா, நான் போய் பேசுறேன். ஆனா இந்த இங்கிலாந்துக்கே ராணி நீ தானே. இப்போ நம்ம நாட்டுக்கு தேவையானது உன்னோட கைடன்சி மட்டும்தான்.
என்ன சொல்றீங்க ஆல்பர்ட்? நீங்க பேசுறத பார்த்தா என் கடமைகளை நான் சரியா செய்யாதது மாதிரியில பேசிட்டு இருக்கீங்க.
விக்டோரியா, என்னால முடிஞ்சதை நான் கண்டிப்பா செய்வேன். ஆனா இந்த நாட்டுக்கு தேவையானதை நீ தானே செய்யணும்.
போதும், நிறுத்துங்க. நான் இப்ப இருக்கிற மாதிரி எப்பவுமே இந்த நாட்டுக்கு ஒரு நல்ல ராணியா தான் இருப்பேன். இதுக்கப்புறம் என்கிட்ட வந்து நீங்க எனக்கு அறிவுரையெல்லாம் சொல்லாதீங்க, புரிஞ்சுதா?
நீ இந்த மாதிரி எல்லாம் பேசக்கூடாதுமா.
நான் அப்படி என்ன பேசிட்டேன்? தெளிவா சொல்லுங்க.
ஒரு நாட்டோட ராணியா இருக்கிறதுனால நீ மற்ற கடமைகளை பத்தி யோசிக்காம இருக்க தப்பு.
குயின் விக்டோரியா அவங்களோட நாட்டை பத்தின விஷயங்களை அவங்க கணவர்கிட்ட பேசும்போது அதிக கோபம் வந்ததால ரெண்டு பேருக்குள்ளேயும் வாக்குவாதம் அதிகமாச்சு. ஆனா ஒருத்தர் மேல ஒருத்தர் வச்சிருந்த அன்பால ரெண்டு பேரும் சமாதானமானாங்க. அதிலிருந்து குடும்ப விஷயத்த பேசும்போது நாட்டு விஷயத்த பேசக்கூடாதுன்னு முடிவு பண்ணாங்க.
பேசாம நம்ம இந்த கிறிஸ்துமஸ வின்சர்ல போய் கொண்டாடலாமா சொல்லுங்க? பசங்களுக்கும் அந்த இடம் ரொம்ப பிடிக்கும். என்ன சொல்றீங்க?
கண்டிப்பா நம்ம அங்க போலாம். அதுவும் ஒரு நல்ல ஐடியா தான்.
நல்லது. அம்மா, ஏன் ஒரு மாதிரியா இருக்கீங்க? உங்க உடம்புக்கு ஒண்ணும் இல்லையே?
ஒன்றும் இல்லை. சரி, நான் போய் கொஞ்சம் ஓய்வு எடுத்துக்கிறேன்.
சரி, நான் உங்களுக்கு டீ அனுப்பி வைக்கிறேன்.
1861ல கிறிஸ்துமஸ் வந்தப்போ திடீர்னு ஆல்பர்ட்டோட உடல்நிலை சரியில்லாம போச்சு. ரொம்ப மோசமாவும் ஆச்சு. ஆல்பர்ட்டோட டாக்டர் அவருக்கு டைஃபாய்டு ஃபீவர் இருக்கிறதா சொன்னாரு.
டாக்டர் உங்களுக்கு ஒண்ணும் ஆகாது, நீங்க சரியாயிடுவீங்கன்னு சொன்னாரு.
விக்டோரியா, உனக்கு எப்போ போய் சொல்ல வராது.
என்னை விட்டுட்டு போயிடாதீங்க ஆல்பர்ட். நீங்க இல்லாம என்னால இருக்க முடியாது.
நான் எப்பவுமே உன் கூடவே இருப்பேன் அன்பே.
இங்க பாருங்க ஆல்பர்ட், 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 ஆல்பர்ட்.
ஆல்பர்ட் அவங்க குடும்பத்துக்கு முன்னாடியே இறந்து போயிட்டாரு. அப்ப அவருக்கு 42 வயசு. ஆல்பர்ட் மேல வச்சிருந்த மரியாதையால ஊர் மக்கள் எல்லாரும் கருப்புடையில இருந்தாங்க. எல்லா கடைகளும் மூடப்பட்டது. அது மட்டும் இல்லாம நாட்டோட கொடி அறக்கம்பத்துல பறக்க விடப்பட்டது. 1861ல இங்கிலாந்துல அதுதான் சோகமான கிறிஸ்மஸா இருந்தது. அந்த நாளுக்கு அப்புறம் ராணி இரங்கலை தெரிவிக்கும் வகையில கருப்பு உடைய மட்டும்தான் அணிஞ்சிருந்தாங்க, அவங்க கணவருக்காக. ஆல்பர்ட்டோட திடீர் மரணத்தை பத்தி எல்லாருக்கும் தெரிஞ்சதுக்கு அப்புறம் எல்லாரோட மனசுலயும் உதிச்ச கேள்வி என்னன்னா, அதுலயும் முக்கியமா கவர்மெண்ட்ஸுக்கு மத்தியில ராணி எப்படி தாங்கிக்க போறாங்கங்கிறது தான்.
ஆமா, நம்ம ராணி எதுக்காக நம்ம இடத்துக்கு வரல? இல்ல பிரைம் மினிஸ்டர் ரசல், நம்ம ராணி இந்த இடத்துக்கு வரத நிப்பாட்டிட்டாங்க. ஆ, எனக்கு புரியுது.
என்ன மன்னிச்சிடுங்க பிரைம் மினிஸ்டர், இன்னைக்கு ராணிக்கு உடம்பு சரியில்லைன்னு நான் நினைக்கிறேன். நீங்க வேணா நாளைக்கு வந்து பாக்குறீங்களா?
என்ன தொந்தரவு பண்ண வேண்டாம்னு நான் சொன்னேன்ல.
என்ன மன்னிச்சிடுங்க ராணி. ஆனா
ஆனா என்ன, நான் தானே ராணி, நான் சொல்றதான் நீ கேட்கணும்.
ஆமா, நீங்க தான் ராணி your majesty. அது மட்டும் இல்லாம உங்களுக்காக நிறைய விஷயங்கள் காத்துக்கிட்டு இருக்கு.
என்னால முடியாது ஜான்.
உங்களால முடியும். நீங்க இப்ப வந்துதான் ஆகணும் ராணி.
நான் எப்படி வர முடியும்? எல்லாத்துக்குமே நான் அவரை தான் நம்பி இருந்தேன். இப்ப தனியா எப்படி? அவர் இல்லாம என்னால என்ன செய்ய முடியும்? அவருடைய வார்த்தையை கேட்காம ஏதாவது ஒரு விஷயத்த நான் பண்ணிருப்பேனா?
ஆ,
எந்த ஒரு காரியத்தை பண்றதுக்கு முன்னாடியும் நான் அவர்கிட்ட தானே கேட்டுட்டு செய்வேன். ஆனா அவர் இப்ப இல்லையே. அதனால யார்கிட்ட போய் பேசுவேன், கேட்பேன், எல்லாத்தையும் செய்வேன். என்னால எப்படி இந்த நாட்டை ஆள முடியும்?
இது ரொம்ப கஷ்டகாலம்னு எனக்கு புரியுது. ஆனா இந்த நாட்டுக்கு நீங்க தேவையாச்சே.
கணவர் இறந்த துக்கம் தாங்க முடியாம ராணி ரொம்ப வருத்தப்பட்டாங்க. அதுல இருந்து அவங்க கோர்ட்டுக்கும் எந்த விழாக்கள்லயும் கலந்துக்கிறதில்ல. அதுக்கு பதிலா அவங்களோட கல்யாணம் எப்படி ஆச்சுங்கிறத ஒவ்வொரு நாளும் நினைச்சு பார்த்துட்டு இருந்தாங்க. வருடங்கள் கடந்துச்சு. ராணி இந்த மாதிரி இருக்கிறத நினைச்சு ஊர் மக்கள் வருத்தப்பட்டாங்க. ஊர் மக்கள் சொல்றத கொஞ்சமும் கண்டுக்காம அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸும் அட்வைசர்ஸும் சொல்ற எதையுமே கேட்காம இருந்தாங்க. சில வருடங்கள்ல அவங்களுக்கு வயசாச்சு. ராணி அவங்களோட கடைசி நாட்கள்ல அரசருடைய உடை எப்பவும் அவங்க பக்கத்துல இருக்கிற மாதிரி கேட்டுக்கிட்டாங்க.
ஆல்பர்ட்,
விக்டோரியா,
நான் உங்களை ரொம்ப மிஸ் பண்றேன்.
எனக்கு தெரியும். வந்துரு, நம்ம பேச வேண்டியது நிறைய இருக்கு.
ராணியோட இறப்பு விக்டோரியா எராவுக்கு பெரிய இழப்பா இருந்தது. அதுக்கப்புறம் அவங்களுடைய பெரிய மகன் பேர்டி கிங் எட்வர்டோட செவன்தா முடிசூட்டப்பட்டாரு. ராணி விக்டோரியாவோட உடலை கணவர் கல்லறைக்கு பக்கத்திலேயே அடக்கம் பண்ணாங்க. அப்புறம் அந்த ராஜ்யத்துக்கே அவங்களுடைய கதைய பத்தி எல்லாருக்கும் தெரிய வந்தது.